பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ராகி சேமியா, ராகி இடியாப்பம் செஞ்சுருக்கு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியானது கூட. Hi friends, happy morning, welcome to all to all channel friends. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு பாத்திரத்தில் வெந்நி வச்சுருக்கேன். அதை தண்ணி கொதிக்கிது. இதில் நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துடுறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவை அவ்வளோ உப்பு சேர்த்துக்கிடுங்க. நான் இந்த அணில் ராகி சேமியா எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த தண்ணி கொதிக்கிறதுல இதை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இதை போட்டாச்சு. உடனே எடுத்துட்டால் போதும். இப்போ பாருங்கள், இந்த இதில் கொஞ்சம் இதை வடிகட்டிட்டு கொஞ்சம் இட்லி பாத்திரத்தில் இதை போட்டு கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வேக வச்சு எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ இதில் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ அது என்ன ஆகும்னா நல்லா பொழு பொழுன்னு வந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுடைய அந்த சேமியா எப்படி வெந்திருக்குதுன்னுட்டு பார்த்துடலாம். இப்படி நம்ம செஞ்சோம்னாக்கா நல்லா பொழு பொழுன்னுட்டுன்னு வந்துடும். பாருங்க, நல்லாவே இருக்கும். தெரியுதா? நல்லா பொழு பொழுன்னு வெந்து வந்துடும். இப்போ இதை வந்து நம்ம தாளிக்கணுன்னா தாளிச்சிக்கலாம். இல்லை தேங்காய் பூ சர்க்கரை போட்டு சாப்பிடணுன்னாலும் சாப்பிட்டுக்கலாம். ரெண்டுக்குமே இது சூப்பராக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ராகி சேமியா ரொம்ப அருமையாக வெந்து வந்திருக்குது. இப்போ இதுக்கு வந்து நம்ம சுகர் ஆறு நாட்டு சர்க்கரை சேர்த்துடலாம். இது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் இப்படி கொடுக்கறதுக்கு. பெரியவங்களுக்கு வேணும்னாலும் இதையே நம்ம தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் நிறைய தேங்காய் பூ போட்டு நம்ம வந்து இதை குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னாக்கா நல்லாயிருக்கும். பெரியவங்களும் சாப்பிடலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இல்லை சுகர் வேண்டான்றவங்க தாளித்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ராகி இடியாப்பம், ராகி சுகரு பின்ன வந்து தேங்காய் போட்டு செஞ்சுருக்கிற ராகி இடியாப்பம்.